கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யாக்கோபின் குமாரனான யூதா யாரை விவாகம் பண்ணினான்? சூவா என்னும் பெயருள்ள ஒரு கானானியனுடைய குமாரத்தியை யூதா விவாகம் பண்ணினான். சூவா யூதாவுக்கு பெற்ற பிள்ளைகளின் பெயர் என்ன? சூவா யூதாவுக்கு ஏர், ஓனான், சேலா என்னும் குமாரர்களை பெற்றாள். யூதா தன் மூத்த மகனாகிய ஏர் என்பவனுக்கு யாரை விவாகம் பண்ணி கொடுத்தான்? யூதா தன் மூத்த மகனாகிய ஏர் என்பவனுக்கு தாமார் என்னும் பெயருள்ள ஒரு பெண்ணை விவாகம் பண்ணி கொடுத்தான். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்து அழிந்து போனது யார்? யூதாவின் குமாரர்களான ஏர் மற்றும் ஓனான் என்பவர்கள். யூதா தன் ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்க எங்கே போனான்? யூதா தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க திம்னாவுக்கு போனான். தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைந்து போட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு நீரூற்றுகளுக்கு முன்பாக உட்கார்ந்தது யார்? யூதாவின் மருமகளாகிய தாமார். தாமார் அடையாளமாக முத்திரை மோதிரம், ஆரம், கைக்கோல் ஆகியவற்றை யாரிடம் கேட்டாள்? தன் மாமனார் ஆன யூதாவிடம் கேட்டாள். மருத்துவச்சி கையில் சிவப்பு நூல் கட்டிய தாமாரின் குமாரன் யார்?
சேரா. யூதா என்னிலும் அவள் நீதியுள்ளவள் என்று யாரை குறித்துச் சொன்னான்? யூதா தாமாரை குறித்துச் சொன்னான். தாமார் யூதாவுக்கு பெற்ற இரட்டை பிள்ளைகளின் பெயர் என்ன? பாரேஸ் மற்றும் சேரா. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.